You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා. ඉතාමත් ආදරෙන් මේ අවස්ථාව පිළිගන්නවා. මම එම කෝවිල නැවත අලුත් වැඩියා කිරීම.
வரலாற்றில் முக்கியமான ஒரு நாள். சமுதி உத்தியோகத்தரும் இங்கே இருக்கிறார், அவரை நான் ஞாபகம் கூற வேண்டும். என்னன்னு கேட்டால், இந்த இடத்துல ஒரு கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாங்கிறது நம்மளுடைய வரலாறு. அப்போ உண்மையிலேயே கோயில் இல்லாத ஊரில் ஏன் குடியிருக்க வேணாங்கிறாங்கன்னா, கோயிலில் இருக்கிற அந்த கலசம் வந்து இங்கே இருக்க இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற பொழுது அது அதன் இடி மின்னல்கள்ல இருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறோம் அப்படிங்கிறது சயின்ஸ் அதில் இருக்குது. அப்படியான ஒரு வரலாறு நமக்கு இருக்கிறது. அப்போ இந்த கோயில் அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு இடம். அப்போ நம்ம இந்த ஆலயத்தை வந்து கண்டிப்பாக புனரமைக்கிறதுக்கு இதுக்கு முன்னுக்கும் நாங்கள் கௌரவ அமைச்சராக இருந்தார் ஜீவன் தொண்டமான் அவர்கள் இருக்க நேரம் கூட நம்ம இதுக்கான நிதியை ஒதுக்கியிருந்தோம். அப்போ தொடர்ந்தும் இதுக்கான நிதியை ஒதுக்கீடை செஞ்சு இந்த ஆலயத்தை வந்து எவ்வளோ சீக்கிரமாக புனரமைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக புனரமைப்பதற்கு என்னால் என்ன அளவுக்கு முயற்சி செஞ்சு வேலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நான் வேலை செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஆலயத்துக்கு கொண்டு வர நிதிகளை வந்து எவ்வளோ சீக்கிரமாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக பயன்படுத்தி கொள்ளுங்கிறத தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா கடந்த காலத்தில் நான் இதுக்கு ஒரு 1 மில்லியன் மாதிரி ஒதுக்கியிருந்தேன், 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கி கொண்டு வந்திருந்தேன். அந்த நிதியை நீங்கள் பயன்படுத்திக்க தவறிட்டீங்க. அந்த 10 லட்ச ரூபாய் இன்னைக்கு பயன்படுத்தியிருந்தா இந்த ஆலயத்தோட இன்னும் கொஞ்சம் வேலை திட்டங்கள் தான் இருந்திருக்கும். அப்போ அதனால தயவு செஞ்சு நான் உங்கள் எல்லாத்துட்டையும் கேட்டுக்கிறது, நிதிகளை கொண்டு வருகின்ற பொழுது அதை நீங்கள் ஒத்துமையாக இருந்து பயன்படுத்திக்கோங்க.
இந்த ஊர் மக்கள் வந்து நாங்கள் அன்றன்றைக்கு வேலை செஞ்சு அப்படி வாழ்ந்துக்கிட்டு தான் பாடசாலை பிள்ளைகளே எல்லாமே இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த சிவன் கோயில் காலங்காலமாக உடையப்பட்டு எங்களோட பெரியவர்கள் எல்லாரும் இறந்தும் கூட நாங்கள் ஒரு கோயில் இல்லாத ஊரில் தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் அனைத்து எல்லா இடங்கள்ல இருந்தும் அரசியல் மாதிரி யாரும் வந்து கூட எங்களுக்கு இதுவரையிலும் எதுவுமே நடைபெறலை. இந்த முறையாவது எல்லாரும் நிறைய உதவிகளை தந்து, நிதி உதவிகளை தந்து இந்த சிவன் கோயிலை கட்டி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உதவி செய்யும் நல்லுள்ளங்கள் நிறைய பேர் இருப்பீங்க, அதாவது சிவன் அடியார்கள் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த இவ்வளோ காலமாக, அதாவது வந்தேறும் குடியர்களாக குடியேறி 200 வருஷமான கூட அப்புறம் ஆரம்பித்த கோயில் சிவன் கோயில் தான் இது. ஆனால் இப்படி ஒரு புனிதமான ஒரு ஆலயத்தை புனரமைத்து தரும்படி, தர்றதுக்கான பொருளாதார உதவி தந்து உதவும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.